நீங்க ரெண்டு பேரும் நிறைய நிகழ்ச்சி உலகம் பூரா போயிருக்கீங்க. நீங்க போன நிகழ்ச்சிகள்லயே இன்னும் எனக்கு பசுமை ஞாபகம் இருக்கு அப்படின்னு ஒன்று எது சொல்லுவீங்க?
நிறைய அம்மாக்கள், தந்தையா இருக்கட்டும், சகோதரர்களா இருக்கட்டும், சகோதரிகள் எல்லாம் விரும்பக்கூடிய பாடல். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். கிழிஞ்ச சட்டக்காரின்னு கிண்டலாத்தான் பேசுறாங்க, ஏ மனசு தாங்காம நான் அழுகிறேன். தோட்டக்காரையா வீட்டுல பழைய சட்டை தருவதா சொன்னீங்களே, தோட்டக்காரையா வீட்டுல பழைய சட்டை தருவதா சொன்னீங்களே, வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா, நீங்க வரும்போது மறக்காம வாங்கி வாங்கம்மா. விடுதி சோறு புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க, விடுதி சோறு புழுவுன்னு வீதியில கொட்டுறாங்க. நான் மட்டும் தம்பிக்கு ஒட்டுற நினப்பில் அழுதுகிட்டே தின்னுக்கிறேன், நான் மட்டும் தம்பிக்கு ஒட்டுற நினப்பில் அழுதுகிட்டே தின்னுக்கிறேன். அன்புள்ளம் கொண்ட அம்மாவுக்கு மகள் எழுதும் கடிதம். கீழாண்ட செவத்தோறும் மறந்தும் போகாதம்மா, கருணாகம் வெடுப்புலதான் இருக்குது. மேலாண்ட கூரை மேல சாக்க கிழிச்சு போடுங்கம்மா, மேலாண்ட கூரை மேல சாக்க கிழிச்சு போடுங்கம்மா. மேற்கத்தி மழை அடிச்சதுன்னா இருக்கு இடம் நனைஞ்சிரும், மேற்கத்தி மழை அடிச்சதுன்னா இருக்கு இடம் நனைஞ்சிரும். பாத்திரம் தேய்ச்ச கையெல்லாம் காயம் ஒன்று சொன்னாங்க, நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்து தான் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்து தான் போட்டுக்கம்மா.
Very nice, super, thank you.
இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் கோடீஸ்வரி.
எதனால வந்து உங்களுக்கு எல்லாரும் கண்ணு நிறைஞ்சிச்சு அப்படி இந்த பாட்டு கேட்டோன்னே?
நாங்களும் அந்த மாதிரி சூழ்நிலையில பிறந்து வளர்ந்து அந்த குடும்ப சூழ்நிலையில பார்த்து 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 வளர்ந்து இன்னைக்கு இதே நாட்டுப்புற பாடல்ல நாங்கள் பாடி பாடி, நான் வில்லிசையை பாடி பாடி தான் நான் வந்து பிஇ காலேஜில் வந்து best out going student award வாங்கினேன். இது வரைக்கும் நான் இந்த வார்த்தையை வெளியில சொன்னதில்லை. ஏன்னா நான் வாழ்ற வாழ்க்கை அந்த மாதிரி. இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் அந்த வார்த்தை சொல்றதுக்கு எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய சந்தர்ப்பம்.
நான் அனுபவப்பட்டிருக்கேன் சார். நான் வந்து தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரியில் கிராமிய கலைமணி டிப்ளமா இன் மியூசிக் முடிச்சிருக்கேன். ஹாஸ்டல் தான் தங்கியிருந்தேன் நான், கவர்மெண்ட் ஹாஸ்டலில் 18 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த சாப்பாட்டை நான் சாப்பிட்ருக்கேன். அதனால வந்து உண்மையாலுமே எனக்கு அந்த பாட்டு கேட்கும் போதோ இல்லை பாடும்போதோ கண் கலங்கும் எனக்கு. இதுதான் சார்.
ஓகே,
அக்கா பாட்டையில் உண்மையிலே எங்கள் அம்மாவுக்கு நான் லெட்டர் எழுதுகிற மாதிரி ஃபீலிங். அக்கா சொல்லையில் என்னால் தாங்கவே முடியல, அழுக அழுக வருது, மேக்கப்லாம் கலைஞ்சிரும்.
எத்தனை பேர் உங்க வீட்டில் பொண்ணுங்க?
4 பேர்.
ஓ, அதனால சின்ன பொண்ணு நீங்க.
நான் ஆமாம், நான் தான் லாஸ்ட்டாக இருப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த போதும் பொண்ணுன்றது இயல்பாக கேட்டிருக்காங்க, சின்ன பொண்ணுன்னு வைக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் மாற்றமாக இருக்கட்டும்னு எங்கள் அம்மா அது மாதிரி சொன்னது.
ஓகே, சரி பாலா, நாட்டுப்புற பாடல்கள் பாடுவதுதான் இனிமே நம்ம வாழ்வு. இதை வச்சு தான் நம்ம இருக்க போறோம். இதுதான் உயிர். அப்படி முடிவெடுத்த தருணம் இது. எந்த கணத்துல முடிவெடுத்தீங்க?
நான் என் கூட படித்த எல்லா பேருமே அடுத்தடுத்த கட்டம் நடந்துட்டாங்க, போயிட்டாங்க.
ஆளாகி போயிட்டாங்க.
நான் தமிழை தவிர மற்ற எல்லாமே அரியர். கூட பொண்ணு தான், அந்த பொண்ணை தான் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அடுத்த வாழ்வாதாரன்றது எனக்கு கிராமிய கலையை மட்டும்தான், அதை கைப்பிடிச்சாதான் என்ன இந்த லெவலில் வரும்ன்ட்டு எனக்கு தோணுச்சு. அது என்னோட மனைவியோட காரணம்.
அவங்க என்ன பண்றாங்க?
பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் அவங்க எல்லாம் பாஸ் பண்ணிட்டாங்க, கோல்டு மெடல் அவங்க.
நான் ஸ்டேஜ் ஏறினா இந்த பாட்டு கண்டிப்பா பாடுவேன், எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னா எந்த பாட்டு பாடுவீங்க?
மக்க கலங்குதப்பா, மடி புடிச்சு இழுக்குதப்பா, நாடு கலங்குதப்பா, நாடு கலங்குதப்பா, நாட்டு மக்க தவிக்குதப்பா, என்ன பெத்த மகராசா, நீ என்ன பெத்த மகராசா, இந்த ஊரை காக்குராசா, பார்த்தால பச்சை முகம், பார்த்தால பச்சை முகம், பாலு வடியும் முகம், பச்சை முகத்தழகாய ராசா, நீங்க பல்லாண்டு மக்கள் எல்லாம் பல்லாண்டு வாழ வேணும் மகராசா, செல்லங்களை பல்லாண்டு வாழ வேணும் ராசா ராசா ராசா.